மாநில சுயாட்சியிலும் தமிழ்மொழி வளர்ச்சியிலும் மிகப்பெரிய பங்களிப்பை ஆற்றியவர் பேரறிஞர் அண்ணா. தமிழ் மண்ணுக்கு அயராது வழங்கிய அவருடைய பங்களிப்பு ஈடு செய்ய முடியாதது. தமிழ் மண்ணுக்கு பேரறிஞர் அண்ணா ஆற்றிய பங்களிப்பு குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
arignar anna திராவிட நிலமும் தமிழ் இனமும் உள்ளவரை வரலாற்றில் மறைக்க முடியாத ஒரு அரசியல் தலைவன். வார்த்தைகளில் வித்தை காட்டி எதிரணியையும் மெய்சிலிர்க்க செய்தவர் பேரறிஞர் அண்ணா. அண்ணாவின் தமிழ்ப்பணி அளப்பரியது. சமூக நீதி, மாநில உரிமை, மொழி உரிமை தொடர்பான சிந்தனையாளர். அந்த சிந்தனையை வெற்றிகரமாக அரசியல்படுத்தியவர். அப்படி அரசியல் படுத்துவதற்காக மேடை, பத்திரிகை, நாடகம், சினிமா, நூல்கள் என்று எல்லா ஊடகங்களையும் கையில் எடுத்து அதற்கு புதிய தோற்றமும் உள்ளடக்கமும் தந்தவர் பேரறிஞர் அண்ணா. 1967 தேர்தலில் மகத்தான வெற்றி பெற்று மதராஸ் ஸ்டேட் முதலமைச்சராக பதவியேற்றார் அண்ணா. அதே ஆண்டு ஜூலை 18ஆம் தேதி மதராஸ் ஸ்டேட்டிற்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்டும் தீர்மானத்தை சட்டமன்றத்தில் நிறைவேற்றினார். அன்று தமிழ்நாடு, தமிழ்நாடு, தமிழ்நாடு என்று அண்ணா 3 முறை முழங்க பெருவாரியான உறுப்பினர்கள் வாழ்க என முழக்கமிட்டு வழிமொழிந்தார்கள். அதனைத் தொடர்ந்து கடந்த 1968ஆம் ஆண்டு நவம்பர் 23ஆம் தேதி தமிழ்நாடு பெயர் மாற்ற தீர்மானத்தை இந்திய நாடாளுமன்றம் ஏற்றுக்கொண்டது. 1969ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 14ஆம் தேதி மதராஸ் ஸ்டேட் அதிகாரப்பூர்வமாக தமிழ்நாடு என மாறியது. அரசியல் தளத்தில் எங்கெல்லாம் அதிகாரம் குவிக்கப்பட்டுள்ளதோ அதை தகர்த்து பரவலாக ஓங்கி ஒலித்தது பேரறிஞர் அண்ணாவின் குரல். மத்திய அரசின் அதிகாரத்தை எதிர்க்கும் மாநில சுயாட்சி கோரிக்கை, இருமொழிக் கொள்கை, சமூக நலத்திட்டத்திற்கு அவர் முக்கியத்துவம் கொடுத்தார். அண்ணாவின் ஆட்சியில் சென்னை செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் தமிழ்நாடு அரசு தலைமைச் செயலகம் என்ற பெயர் பலகை வைக்கப்பட்டது. தமிழக அரசின் லட்சணையான கோபுர சின்னத்திலிருந்த கவர்மெண்ட் ஆஃப் மெட்ராஸ் என்ற வாக்கியம் நீக்கப்பட்டு தமிழக அரசு என்று மாற்றப்பட்டது. அந்த சின்னத்தில் இடம்பெற்றிருந்த சத்தியமேவ ஜெயதே என்ற வடமொழி வாக்கியம் வாய்மையே வெல்லும் என்று தமிழில் மாறியது. ஆகாஷ்வாணி என்ற வார்த்தைக்கு பதிலாக வானொலி என்ற வார்த்தையை பயன்படுத்த உத்தரவிடப்பட்டது. பஞ்சாயத்து சமிதி என்ற சொல் ஊராட்சி ஒன்றியமானதும், காரிய கமிட்டி செயற்குழுவானதும், மந்திரி அமைச்சரானதும், ஆக்ரசேனார் அவைத்தலைவரானதும், சட்டசபை சட்டப்பேரவையானதும் அண்ணா தொடங்கிய புரட்சியின் வேதி வினைகள்.
மே மாதம் 15ஆம் தேதி 1967 படி அரிசி திட்டத்தை அமலுக்கு கொண்டு வந்த அண்ணா சுயமரியாதை திருமணத்துக்கான சட்ட அங்கீகாரத்தை உருவாக்கினார். தமிழ்நாட்டில் இந்தி திணிப்பை அறவே ஒழிக்க ஏதுவாக இருமொழிக் கொள்கை சட்டத்தை நிறைவேற்றினார் அண்ணா. சுயமரியாதை திருமணங்கள் சட்டப்படி செல்லுபடியாவதற்கான அரசாணையை நிறைவேற்றினார் பேரறிஞர் அண்ணா. பேருந்து சேவைகள் அரசுடைமையாக்கப்பட்டு போக்குவரத்து கழகங்கள் தோற்றுவிக்கப்பட்டன. ஏழைகளுக்கு PUC வரை இலவச கல்வி வழங்கும் திட்டம் கொண்டுவரப்பட்டது. ஒருவர் வைத்திருக்கக்கூடிய நில அளவுக்கான உச்சவரம்பை 30 ஏக்கரிலிருந்து 15 ஏக்கராக குறைத்து சட்டம் இயற்ற அண்ணா நடவடிக்கை எடுத்தார். கலப்பு திருமணம் செய்து கொள்வோரை ஊக்கப்படுத்த தங்க விருதுகள் வழங்கப்பட்டன. சென்னை கடற்கரை சாலையில் திருவள்ளுவர், பாரதியார், பாரதிதாசன், ஔவையார் உள்ளிட்ட தமிழ் சான்றோர்களுக்கு சிலை நிறுவப்பட்டது. அரசு அலுவலகங்களில் கடவுள் படங்கள் நீக்கப்பட்டது. விதவை திருமணம் செய்து கொள்வோருக்கு வேலைவாய்ப்பில் முன்னுரிமை அளிக்கப்பட்டது. ஸ்ரீ என்னும் சமஸ்கிருத சொல்லிற்கு பதிலாக திரு என்று தமிழ் பெயர் சூட்டியவரும் அவரே. அரசியல் களத்தில் புதிய வரலாறு படைத்த அண்ணா புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு 1969ஆம் ஆண்டு தமது 59வது வயதில் மறைந்தார். ஊடகங்கள், போக்குவரத்து வசதிகள் அதிகம் இல்லாத அந்த காலத்தில் அவரது இறுதிச் சடங்கில் 1.5 கோடி மக்கள் கலந்து கொண்டனர். இது ஒரு கின்னஸ் சாதனை. சரித்திர நாயகனின் மரணம் கூட சாதனையாகவே அமைந்தது.